ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, எங்களோட தோட்டத்து வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் வந்து எங்கள் தோட்டத்தோட பூக்கள் வீடியோலாம் போட்டிருந்தேன். அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து லைக் பண்ணியிருக்கீங்க. இது வந்து செகண்ட் பார்ட்டுங்க. இன்றைக்கி ஈவினிங் வந்து தம்பி வந்து ஸ்கூல் விட்டு வந்தோடனே அம்மா தோட்டத்துக்கு போகலாமான்னு சொன்னான். சரி வாடான்னு கூப்பிட்டு போனேங்க. இது வந்து முன்னாடி எடுத்த வீடியோ. இதில் வந்து நாங்கள் கடலை நட்டிருந்தோம். இப்போ கடலெல்லாம் பறிச்சிட்டோம், பொங்கல் முடிஞ்சு அந்த வீடியோ தாங்க. இதில் வந்து பிச்சி பூ, அதாவது ஜாதி பூ நட்டிருக்கோம். ஒன்று ரெண்டு பூக்கள் இருக்குது. இப்போ பூக்களோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வித்துட்டுருக்கு. சரி நம்ம இருக்கிற பூவை பறிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து பிச்சி பூ இருந்துச்சுங்க, அதையும் பறிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ நம்ம தோட்டத்தில் போட்டிருக்கோம், மல்லிகைப்பூ இருக்குது. ஃபஸ்ட்டு இருக்கிற பிச்சி பூவை பறிச்சுட்டு போனால் சாயந்தரம் கட்டி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஈவினிங் டைம் தாங்க போனோம். ஃபோர் தேர்ட்டி ஆயிடுச்சு நம்ம தோட்டத்துக்கு போகிறப்ப. ஆனால் வெயில் பாருங்கள் எப்படி அடிக்குன்னு சொல்லிட்டு, மதியம் வெயில் மாதிரி இருக்குதுங்க. அதாவது ஒரு மணி ரெண்டு மணிக்கு அடிக்கிற வெயில் மாதிரி இருக்குது. ஆனால் ஈவினிங் நாங்கள் போனது ஃபைவ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஃபைவ் ஓ கிளாக்ல அந்த பிச்சி காட்டுக்குள்ளே இருக்கோம். அப்பயும் வந்து பாருங்கள் வெயில் எப்படி அடிச்சிட்டு இருக்குன்னு. இப்போ முல்லைப்பூ காட்டில் வந்து கொஞ்சமாக வந்து பூ பறிச்சுட்ருக்கோம். இது ஃபுல்லாக வந்து தப்பு பூ. காலையில் வந்து பூவெல்லாம் பறித்து மார்க்கெட்டில் போய் விற்றுட்டு வந்துட்டாங்க. இது ஒன்று ரெண்டு தப்பு பூ இருக்குல்ல, அந்த தப்பு பூவும் பறிக்கலாம்னு சொல்லிட்டு பறித்தோம். வாரத்தில் ஒரு நாள் வந்து நம்ம தோட்டத்துக்கு வருவாங்க. அப்போ நமக்கு தேவையான பூக்கள்லாம் பறிச்சுட்டு போயிடுவோம். இப்போ மெயினாக வந்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செவந்தி பூ பறிக்கத்தாங்க வந்தோம். சரி இருக்கிறப்ப வந்துட்டு இப்போ முல்லைப்பூ ரொம்ப பெரிய பெரிய பூவாக இருந்துச்சு பார்க்கவே. சரி இருக்கிற முல்லைப்பூவும் பறித்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ முல்லைப்பூலாம் பறிச்சாச்சுங்க. இதை கட்டி வச்சோம்னா ஒரு வாரத்துக்கு அப்படியே இருக்கும். சின்ன வயசுலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போகிறப்ப நம்ம வந்து பூ வைக்காமல் போகவே மாட்டோம். எனி டைம் நம்ம தோட்டத்தில் பூ இருக்கனால மல்லிகைப்பூ வந்து நிறைய வச்சுட்டு போவோம் ஸ்கூல் படிக்கிற டயத்துலலாம். இப்போ எல்லாம் பூவெல்லாம் வந்து காசுக்கு தான் வாங்கி வைக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம தோட்டத்தில் வந்து அப்பப்போ வந்து பறிச்சுட்டு போயிடுவேங்க. இங்கே பாருங்க, நான் இந்த மரத்தை வந்து ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கேன். இதில் ஏதாச்சும் ஒரு காய் பிஞ்சு ஏதாச்சும் வைக்கணும்னு சொல்லிட்டு நாத்தங்காய் மரங்க. மரம் தான் வளர்ந்துக்கிட்டே போகுது. இதில் காயோ பிஞ்சோ எதுவுமே வைக்கிறதே இல்லை. பக்கத்தில் வாழை மரமும் இருக்குது, அதில் இன்னும் தாறு போடலங்க. கொய்யா மரத்தை பார்க்கலாங்க. நம்ம தோட்டத்துக்கு வந்து கொய்யா பழத்துக்கு பஞ்சமே இருக்காது. ஏதாச்சும் ஒரு மரத்தில் நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து காய் வச்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் எல்லாமே பிஞ்சாக இருக்குது. இதில் வந்து நான் பழுக்கவே விட மாட்டாங்க. நம்ம தோட்டத்துக்கு வேலைக்கு வரவங்க இதை வந்து பழுக்கவே விட மாட்டாங்க. நல்லா செங்காயாக இருக்கப்பயே பறித்து சாப்பிட்ருவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது, அதில் வந்து பெரிய பெரிய காயாக பூ பிடிக்குங்க. அதாவது இது வந்து சிகப்பு கொய்யா. இதோட டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். ஆனால் பெரிய பெரிய காயாக இருக்கும். இதுலேயும் ஒன்று ரெண்டு காய் இருக்கும். அதனால் வந்து கொய்யா காய்க்கு வந்து நம்ம தோட்டத்தில் வந்து பஞ்சமே இருக்காது. இப்போ வந்து புதுசாக வந்து ஒரு மரம் வச்சுருக்கேன். என்ன மரம்னு பார்த்தீங்களா? இலந்த மரங்க. இது சாதாரண இலந்த பழம் இல்லைங்க. இது வந்து மலை இலந்த பழம்னு சொல்லிட்டு நம்ம கண்டு வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. காலில் போட்டு எறும்பு கடிக்கு தாங்க முடியல. பக்கத்தில் தண்ணி பாய்ச்சிருப்பாங்க போல். எறும்பு புத்துக்கிட்ட போய் தெரியாமல் நின்றுட்டு காலை பிடிச்சி கடிச்சு வச்சிருச்சுங்க. இங்கே பாருங்க, இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பூவும் பிஞ்சும் நிறைய இருக்குது. சின்ன சின்ன காயாக இருக்குது. நான் ஒரு ஃபஸ்ட் டைம் வந்து பறித்து சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி இதுலையாச்சும் காய் வந்துச்சுன்னா சாப்பிட்லான்னு பார்த்தா இதுலேயும் இப்போ தாங்க பிஞ்சு ஒன்று ரெண்டு காய் தான் இருக்குது. இதையும் பறித்து சாப்பிட்ருவாங்களாங்க. நம்ம என்றைக்கோ ஒரு நாளைக்கு போகிறோம், அவங்களாம் ரெகுலராக வேலைக்கு வரவங்க. அதனால் நமக்கு கிடைச்சா லக்கு, பழம் கிடைச்சா, இல்லைன்னா இல்லை. ஆனால் இதில் பழுக்க விடுங்க, நான் வந்து பறிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் மரங்க, மலை நெல்லிக்காய் மரம். நம்ம வீட்டில் வந்து மலை நெல்லிக்காவும் இருக்குது, அரை நெல்லிக்காவும் இருக்குது. அரை நெல்லிக்காய்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய காய் பிடிச்சிருக்குங்க. இது ஃபுல்லாகவே வந்து வாழை கண்டு தாங்க. இதில் இன்னும் தாறு வைக்கலை. இதில் வந்து செவ்வாழை கண்டு ஒன்று இருக்குது. லாஸ்ட் டைம் வந்து நான் செவ்வாழை பறிச்சுட்டு போனேன். இது வந்து ஒரு சப்போட்டா மரங்க, பால் சப்போட்டா மரம். இதில் வந்து லாஸ்ட் டைம் வந்து நான் காய் பறிச்சுட்டு போய் பழுக்க போட்டிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்க, இதில் எவ்வளோ காய் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. லாஸ்ட் டைம் வரப்போ இந்த நெல்லிக்காய்லாம் வந்து பச்சை கலரில் இருந்துச்சுங்க. இப்போ பாருங்கள், இந்த அரை நெல்லிக்காய் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா லைட் எல்லோ கலரில் இருக்குது. ஃபுல்லாக வந்து பழுத்தது மாதிரி இருக்குது. புளிக்கவே இல்லைங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு நெல்லிக்காய்னா ரொம்ப பிடிக்கும். இது லைட்டாக அப்படி உலுப்பி விட்டாவே போதும், பொது பொதுன்னு கொட்ட ஆரம்பிச்சிச்சு. சரி, காய் வேஸ்ட் பண்ணாங்களா, கொஞ்சமாக எனக்கு பறிச்சா போதும்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் பையன் தான் வந்து மேலே ஏறி பறிச்சுக்கிட்டு இருந்தான். போதுண்டான்னு சொல்லிட்டு இறங்குடான்னு சொல்லிட்டு இறங்கியாச்சுங்க. இப்போ ஃபுல்லாக நிறைய தென்னங்கன்று வச்சுருக்கோம். ஆல்ரெடி வந்து நம்ம நம்ம வீட்டு பக்கத்துலேயே வந்து தென்னை மரம் இருக்குது. செவ்வலனி தான் வச்சுருக்காங்க. அதுலேயும் வந்து நான் எப்போ வந்தாலும் வந்து தம்பியும் பாப்பாவும் இளநீ வந்து சாப்பிடுவாங்க. எங்கள் அப்பா வந்து தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காரு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா செவ்வந்தி காட்டுக்கு தாங்க. செவ்வந்தி பூ இப்போ நல்ல ரேட்டு போயிட்டுருக்கு. அதனால் வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி க தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல அந்தளவுக்கு மழை இல்லைங்க. கேணியிலும் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கம்மியாக தான் இருக்குது. இப்போ எல்லாத்துக்கும் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை தான் தண்ணியே பாய்ச்ச முடியும். ஏண்டா நம்ம போட்ட எல்லாமே வந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். மழை இருந்துச்சுன்னா பரவாயில்ல, இப்போ மழை தண்ணியே இல்லை. திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் எங்கேயுமே மழை இல்லை. கேணியிலே வந்து தண்ணி கம்மியாக தான் இருக்குது. அதனால் வந்து இந்த பூ வந்து நல்லா ரேட்டுக்கு விற்றுட்டு இருக்கனால இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. இன்னும் கத்திரிக்காய் செடி இதுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சலைன்னு சொன்னாங்க. சரி, நம்ம வந்த வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு பூ பறிக்கிறதுக்காக வந்திருந்தோம் நானும் தம்பியும். நமக்கு தேவையான பூவெல்லாம் பறிச்சுட்டு போயிட்டு மாலையை கட்டி நம்ம வீட்டு சாமிக்கு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் பூ பறிச்சுட்ருக்கேன். நான் கையிலே கிள்ள ஆரம்பிச்சிட்டேன், நான் வலிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் சின்ன வயசுலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கத்தி இருக்கும். அந்த கத்திலாம் வந்து நாங்கள் வந்து பூவெல்லாம் அறுப்போம். ஏன்னா எனக்கு இந்த பூ அறுக்க ரொம்ப பிடிக்கும். நான் ஸ்கூல் படிக்கிறப்ப அந்த பூவெல்லாம் அறுத்து போட்டு நாங்கள் எப்பயுமே செவந்தி நடுவோம். நம்ம தோட்டத்தில் செவந்தி இருக்கும். இதில் வந்து இடையில இடையில வந்து மஞ்சள் கலர் செவந்தி இருக்குங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. நம்ம தோட்டத்தில் வந்து ஆடு மாடு கோழின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குங்க, பூனைன்னு சொல்லிட்டு. இது ஃபுல்லாக வந்து நாட்டுக்கோழிங்க. நமக்கு தேவைன்னா வந்து அப்பாட்ட சொல்லுவேன், எனக்கு வந்து கோழி தேவைப்படும்னா அப்பாவே இங்கேயே அறுத்து அதை வாட்டி கொடுத்துருவாங்க. நான் கொண்டு போய் கடையில் கொடுத்து வெட்டி நமக்கு தேவையான சைஸ் அளவுக்கு வெட்டி நான் எடுத்து சமைச்சுக்கிருவேங்க. தம்பியும் பாப்பாவும் எதுக்கு தோட்டத்துக்கு வருவான்னு பார்த்தாங்கன்னா இந்த இளநீ சாப்பிட்றதுக்காகவே தோட்டத்துக்கு வருவாங்க. ஓ பாப்பாவும் தம்பியும் ஒவ்வொரு ஆளும் வந்து பார்த்திங்கன்னா நாலு இளநீ அஞ்சு இளநீ கூட சாப்பிடுவாங்க. வாரத்தில் ஒரு நாள் வருவாங்க. அம்மாவும் வந்து இளநீ வெட்டி கொடுப்பாங்க. அவங்களுக்கு இளநீன்னா பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இளநீ சாப்பிட்டுட்டு இன்னைக்கு பாப்பா வரல, தம்பி மட்டும் மூணு இளநீ சாப்பிட்டாங்க. அப்புறம் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து மாங்காவும் இருக்குங்க. பாருங்க, குண்டு குண்டு மாங்காய், ஆனால் பயங்கர புளிப்பாக இருக்கும். இது ஃபுல்லாக வந்து பிஞ்சாக இருக்குங்க, ஆனால் கொத்து கொத்தாக இருக்குது. நிறைய பூவும் பிஞ்சுமா இருக்குது. பார்க்கவே சூப்பராக இருக்குது. சாம்பாருக்கு வேணால் பறிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு அதில் ஒரு ரெண்டே ரெண்டு மாங்காய் மட்டும் பறிச்சுட்டு வந்தேங்க சாம்பாருக்கு. முருங்கைக்காயும் நம்ம தோட்டத்தில் வந்து சீசனுக்கு இருக்கும். இப்போ ஒன்று ரெண்டு பிஞ்சு தான் இருந்துச்சு, அதனால் முருங்கைக்காய் பறிக்கல, மாங்காய் மட்டும் பறிச்சுட்டு வந்தேன். நிறைய மாங்காய் பூவும் இருக்குது, பிஞ்சும் இருக்குங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கொய்யா மரம் இருக்குங்க. இந்த கொய்யாக்காய் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து வெள்ளை கொய்யா.
இது இங்கேயும் வந்து கொய்யாக்காய் வந்து நிறைய இருக்குது. பூவும் பிஞ்சுமா தான் இருக்குது. மரத்தை சுற்றி சுற்றி பார்த்தேன், நம்ம சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் ஒரு செங்காயாச்சும் கிடைக்குமான்னு சொல்லிட்டு. எனக்கு இதுலேருந்து எந்த காயுமே கிடைக்கல. சின்ன சின்ன பூவும் பிஞ்சுமா தான் இருந்துச்சு. அதனால் நான் அதை பறிக்கலைங்க. பக்கத்துலேயே வந்து மாதுளை மரமும் இருக்குங்க. லாஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய காய் பிடிச்சிருந்துச்சி. இந்த வட்டம் என்னன்னு தெரியல, சீசன் இல்லையா என்னன்னு தெரியலங்க. காய் எதுவும் இல்லை, ஒன்று ரெண்டு காய் மட்டும்தான் இருந்துச்சு. நம்ம தோட்டத்தில் ஆடு மாடு கோழி எதுக்குமே பஞ்சம் இல்லைங்க. மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு மாடு இருக்குது. அதை வந்து காட்டுக்குள்ளே கட்டி போட்டிருக்காங்க, தட்டை காட்டுக்குள்ளே. அது ஒரு சைடு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இங்கே பாருங்க, கத்திரிக்காய் நட்டிருக்கோம். கத்திரிக்காய்லாம் வந்து தண்ணி பச்சாமல் இருக்குது. இனிமேல் தான் தண்ணி பச்சைன்னு சொன்னாங்க. எல்லாம் வாடி போயிருக்குங்க. இந்த கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா பிஞ்சு கத்திரிக்காய் பறிச்சுட்டு வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சா செம்மையாக இருக்குங்க. அதனால் கொஞ்சமாக வந்து கத்திரிக்காவும் நான் பறிச்சுட்டு வந்தேன். எப்போ தோட்டத்துக்கு போனாலும் தம்பி வந்து காய் பறிக்கணும்னா நான் தான் பறிக்கணும்னு சொல்லுவான். அவரைக்காயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பந்தல்ல இருக்கும், அவனுக்கு எட்டாது. இந்த அவரைக்காய் பாவக்காயெல்லாம் நான் பறிப்பேன். இந்த தரையில் இருக்க செடியில பூரா வந்து தம்பி தான் பறிப்பான். பச்சை மிளகாவும் நிறைய நட்டுருக்காங்க. இன்னும் தண்ணி பாய்ச்சல. ஈவினிங் டைம் தான் தண்ணி பாய்ச்சுவாங்க. நம்ம ஈவினிங் தான் தோட்டத்துக்கு போயிருந்தோங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டி இருக்குன்னா, ஆனால் வெயில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. தக்காளி இந்த வருஷம் நட்டுருந்தாங்க. ஆனால் தக்காளி விலை இல்லைங்க. அதனால வந்து பறிக்காமல் அப்படியே காட்டோட போட்டாங்க. பழம்லாம் பார்த்தீங்கன்னா செக்கச்செவேன்னு பார்க்கவே ஆசையாக இருக்குங்க தக்காளி பழம். நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து நிறைய பறிச்சுட்டு போனேன். அதனால தக்காளி பறிக்கல. ஆனால் தம்பி இதை பார்த்தோன்னே தக்காளி பழம் பறிக்கணுமான்னு சொல்லிட்டு பறிக்க ஆரம்பிச்சிட்டான். இடையில நம்ம தோட்டத்தில் வந்து புளிச்சிக்கீரை நட்டுருக்காங்க. எப்பயுமே வந்து இந்த புளிச்சிக்கீரை நம்ம தோட்டத்தில் இருக்கும். புளிச்சிக்கீரை, மணத்தக்காளி கீரை எல்லாமே வந்து நம்ம தோட்டத்தில் வந்து எல்லா இடத்துலையுமே இந்த செடிக்குள்ளே இருக்குங்க. இதெல்லாம் நம்ம நடவு நட மாட்டோம், அங்கங்கே வந்து முளைச்சிருக்கிறது தான். இப்போ தக்காளி வந்து தம்பி பறிச்சுட்டு இருக்கான். அது எவ்வளோ கலராக இருக்குன்னு பாருங்க. ரெட் கலரில் இருக்குங்க. பார்க்கவே பெரிய பெரிய பழமாக இருக்குது. ஆனால் தக்காளி விலையே இல்லைங்க. நான் கேட்டேன், ஏமா தக்காளிலாம் பறிக்காமல் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு. தக்காளி விலை இல்லாதனால அப்படியே காட்டோட போட்டாங்க. இன்னும் நல்லா பழுத்த பின்னாடி இதை எடுத்து விதை இந்த தக்காளி எல்லாத்தையும் பறித்து அதுலேருந்து விதையை எடுத்து நாற்று போடுவாங்க காய வச்சு. நம்ம தோட்டத்தில் வந்து நாற்றுக்கும் பஞ்சம் இருக்காதுங்க. வெளியிலேருந்து வந்து தக்காளி நாற்று, மிளகாய் நாற்று, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துளசி நாற்று எல்லாமே நம்மகிட்ட வாங்கிட்டு போவாங்க. இங்கே பாருங்க, தம்பி ஒரு தக்காளி பழம் முருங்க பறிச்சான். அது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. பூசணிக்காய் தண்டி இருக்கு. இந்த தக்காளி காட்டுக்குள்ளேயே அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா தென்னம்பிள்ளை வச்சுருக்காங்க. இப்போதான் வச்சுருக்காங்க. சரி போதும்டா தக்காளி பழம் பறிச்சதுன்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு வந்தேங்க. இப்போ ஃபுல்லாக வந்து பாருங்கள், துளசி நாற்று தான். ஃபுல்லாக துளசி நாற்று நாங்கள் போட்டிருக்கோம். திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் இருக்கோம். நிறைய பேர் வந்து நம்மகிட்ட வந்து நாற்று வாங்கிட்டு போவாங்க நம்ம தோட்டத்தில் வந்து. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செண்டு பூங்க. இது வந்து இப்போ நட்டிருக்கோம். இதை நட்டு இப்போ ஒரு மூணு மாதம் இருக்குங்க. இப்போ பூ வந்துட்டுருக்கு. இது வந்து ஈவினிங் பூவாக அறுத்து காலையில் வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போவாங்க. இப்போ நமக்கு தேவையான பூவெல்லாம் எடுத்தாச்சு. இந்த பூ நான் எப்பயுமே வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர மாட்டேன். இதை நம்ம சாமிக்கு எதுவும் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு.
சரி காலிஃப்ளவர் பறிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலிஃப்ளவர் பறிக்க வந்துட்டேங்க. இந்த வருஷம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காலிஃப்ளவர் நட்டிருந்தோம். இது எப்படி செடியில் இருக்குன்னு நான் பார்த்ததே இல்லை. இந்த வருஷம் தான் நம்ம தோட்டத்தில் நட்டதுனால தான் நான் பார்த்தேன். தம்பி பச்சை மிளகா தக்காளி எல்லாத்தையும் பறிச்சிட்டாங்க, கத்திரிக்காய்லாம். ஆனால் இந்த காலிஃப்ளவர் வந்து பிடுங்கி பிடுங்கி பார்த்தா பிடுங்கவே முடியல. அம்மா இதை என்னால் பிடுங்கவே முடியலன்னு சொன்னால், சரி நீ வெயிட் பண்ணுறேன்னா அம்மா வந்து பிடுங்குறேன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க இதை பிடுங்கினேன். அப்படியே வேரோட பிடுங்கிட்டு வந்தேன். இதுக்கும் தண்ணி பாய்ச்சி ரெண்டு நாள் ஆச்சுட்டாங்க. தண்ணி பாய்ச்சிருந்தா டக்குன்னு பிடுங்கணுன்னே வந்திருக்கோம். கொஞ்சம் லைட்டாக தான் ஈரப்பதம் இருந்துச்சு. அதனால் நானே வந்து கஷ்டப்பட்டு தாங்க இதை பிடுங்கினேங்க. பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு பிடுங்கினேன்னு சொல்லிட்டு. நல்லா பெரிய பெரிய பூவாக இருக்குங்க. அப்போ ரெண்டே ரெண்டு பூ மட்டும் பறிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புனோம். நம்ம தோட்டத்தில் வந்து வீட்டு பக்கத்தில் வந்து இந்த செடி வச்சுருக்காங்க. இது என்ன பூன்னு தெரியல. காலையில் வந்து ஒயிட் கலரில் இருக்குங்க. ஈவினிங் பார்த்தா இந்த மாதிரி பிங்க் கலரில் ஆயிடுது. இது பேர் என்னன்னு தெரியல. ஆனால் சின்ன வயசில் நான் அந்த பூ பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ அதோட பேர் என்னன்னு தெரியல. இது நம்ம வீட்டு பூனைக்குட்டிங்க. என்னை பார்த்தா ஓட ஆரம்பிச்சிரும். என்னமோ தெரியல, என்னை பார்த்தோன்னே ஓட ஆரம்பிச்சிருச்சுங்க. நமக்கு வந்து நம்ம தோட்டத்தில் வந்து மல்லித்தழைக்கும் புதினா தலைக்கும் பஞ்சமே இல்லைங்க. இந்த புதினாவோட பூ பாருங்க, வித்தியாசமா இருந்துச்சு. இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி வந்து புதினாவோட பூவெல்லாம் நான் பார்த்ததே இல்லைங்க. மல்லித்தழையும் நம்ம தோட்டத்தில் இருக்குங்க. இப்போ கடலை செடியெல்லாம் பறிச்ச பின்னாடி இந்த மாதிரி படப்பு போட்டு வச்சிருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தாங்க. நல்லா காஞ்சிருக்கு. பக்கத்தில் வந்து பின்னாடி வந்து சோளத்தட்டு இருக்கு. சோளத்தட்டையை அரைச்சி இது மாதிரி படப்பு போட்டு வச்சுக்கிருவாங்க. அவ்வளோதாங்க, நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நமக்கு தேவையான காய்கறி பூக்கள் எல்லாம் பறிச்சாச்சுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.